ஆல்ரெடி நம்ம இன்னைக்கு பார்த்த ஒரு டாபிக் தான். பட் அது பாதியிலே கொஞ்சம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையோட ஒரு கண்டினியூவேஷனாக தான் இந்த லைவ். ஓகே, ஈவினிங் நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை யாருக்கெல்லாம் பண்ணலாம், அப்படி பண்ணுறதுனால முழுவதுமாக அவங்களோட பெயின் வந்து சரியாயிடுமா, இல்லை திரும்பவும் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுமா அப்படிங்கிறது. இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இல்லாமலே முழங்கால் மூட்டை சரி பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக சரி பண்ணலாம். முதல்ல இந்த அறுவை சிகிச்சை லெவலுக்கு ஏன் போகுது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில ஏஜுக்கு அப்புறம் தேய்மானம் எல்லாருக்குமே ஸ்டார்ட் ஆகும். அந்த தேய்மானத்தோட first stage, second stage, third stage கவனிக்கலைன்னா மட்டும்தான் பவுலக் ஃபார்ம் ஆகும். பவுலக் அப்படின்னா முழங்கால் மூட்டு வந்து அப்படியே டோட்டலாக பெண்ட் ஆகிடும், இந்த மாதிரி ஆகிடும். பெண்ட் ஆகும்போது அவங்களோட நடை கண்டிப்பாக மாறிடும். அதனால் இடுப்பில் உள்ள ஜாயின்ட்ஸ் எல்லாமே பாதிப்படையும். அதனால் கண்டிப்பாக அவங்க அறுவை சிகிச்சை பண்ணி காலை நேர் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் 3 ஸ்டேஜ் சொல்கிறேன் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இந்த மூட்டு வலியை கண்டிப்பாக கவனிச்சிடணும். இல்லை அப்படின்னா ரொம்ப மோசமான ஸ்டேஜுக்கு பேஷண்ட்ஸ் போயிடுவாங்க. சில பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க அறுவை சிகிச்சைக்கு, சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க லைஃப் அப்படியே பெண்ட் பண்ணியே நடந்து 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 பெயினோடையே அவங்க லைஃப் வந்து முடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போ நம்ம எதுக்கு இந்த மாதிரியான ஒரு அறிவுறுத்தலான ஒரு வீடியோவும் ஒவ்வொரு ஜாயிண்ட்டை பற்றின பெயின், அந்த பெயினை எப்படி பாதுகாத்துக்கணும், பெயின் வராமல் எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா இதில் பல பேர் பலனடைஞ்சிட்ருக்காங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து டவுட் கேட்டு கிளியர் பண்ணிக்கிறாங்க, அவங்களோட பிரச்சனையை சரி பண்ணிக்கிறாங்க. ஓகே, சரி, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை எனக்கு ஒரு காலில் தேய்மானம் வந்துருச்சு. வணக்கம் சார் மகேஷ். ஒரு காலில் தேய்மானம் வந்துருச்சு, இன்னொரு காலில் லேசாக தேய்மானம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த காலில் எனக்கு வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ண சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முட்டியோட பெண்டிங் லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அறுவை சிகிச்சைக்கு உள்ளே போங்க. கிட்டத்தட்ட 90 to 90 டிகிரி லெவலுக்கு பெண்டான பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. பட் ஆரம்ப நிலையில் இருப்பாங்கல்ல சில பேஷண்ட்ஸ், வலி வந்துருச்சு, தேய்மானம் ஆயிடுச்சு, முட்டி பெண்டாக ஆரம்பிச்சிருச்சு, சாய்வெல்லாம் நடக்க ஆரம்பிக்கிறாங்க, ஒரு பக்கம் நல்லா டீவியேஷன் பண்ணி பண்ணி நடக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமலே சரி பண்ணிடலாம். எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் உங்களுக்கு முழங்காலில் வலி இருக்குது அப்படின்னா கவனிங்க, எதனால் அந்த வலி வருது, நமக்கு மூட்டு தேஞ்சிருச்சா, இல்லை ஜவ்வுல எதுவும் ப்ராப்ளம் வந்திருக்கா, இல்லை தசையில் பவர் இல்லாமல் நமக்கு வலிக்குதா? ஏன்னா முட்டி நடக்கிறதுக்கு முக்கியமான ஒரு தசையோட பவர் ரொம்ப முக்கியம். அதாவது குவாட்ரசெப்ஸ் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். தொடையோட கீழ்ப்பகுதியில், முழு தொடையோட கீழ்ப்பகுதி முட்டியோடு சேரும் ஒரு இடம், குவாட்ரசெப்ஸ் டெண்டான்ஸ். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நமக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் நடக்கும்போது வலி இல்லாமல் இருக்கும். அதனால தான் ஆரம்ப நிலையில் மீடியமான எக்ஸசைஸ் கொடுத்து பெயினை கண்ட்ரோல் பண்ணலான்னு ஒரு அட்வைஸ் வைக்கிறோம். என்ன அப்படின்னா, அந்த லிகமெண்ட்டை, அந்த தசைநார், அந்த தசைகளை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்துடலாம். அப்போ உங்களுக்கு பெயினை நல்லா கண்ட்ரோல் பண்ணிடலாம், தசையை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்துடலாம், நடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, செகண்ட் ஸ்டேஜில் என்ன தான் எக்ஸசைஸ் பண்ணாலும் பெயின் கண்ட்ரோல் ஆகாது. ஏன் அப்படின்னா தேய்மானத்தோட செகண்ட் ஸ்டேஜ் போயிடுச்சு. 40 to 50% patient பெயினில் இருப்பாங்க. அப்போது தேய்மானமும் அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு கடந்திருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ரிமடியாக நான் என்ன எடுத்துக்கலாம், நான் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கலாமா, நான் ரொம்ப வெயிட்டாக இருப்பேன், என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக மருந்து மாத்திரைகள் இல்லாமல் அந்த பெயினை வந்து ரெக்கவரி பண்ணணும். அப்போ தான் அது ஸ்டாண்டர்டான ஒரு ரெக்கவரிங் ஜோனாக இருக்கும். சரி, நான் வந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கல, நான் வந்து ஒரு நல்ல ஃபிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் போனேன், எனக்கு வலி கண்ட்ரோல் ஆகிடுச்சு, விட்டுறட்டுமானா விடக்கூடாது. நார்மலாக சம் எக்ஸசைஸ் பேட்டர்ன் கண்டினியூஸாக இனிமேல் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, ஒன்ஸ் அந்த பார்ட்டு டேமேஜ் ஆகிடுச்சு இல்லை, அந்த டேமேஜை நம்ம சரி பண்ணியிருக்கோம். சரி பண்ணது பெர்மனெண்ட்டாக இருக்கணும். பெர்மனெண்ட்டாக இருக்கணும்னா ட்ரீட்மெண்ட் மட்டும் போதாது, சில பயிற்சியை வந்து கண்டினியூஸாக பசிக்கும்போது நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி நமக்கு வலி வந்துருச்சு, அந்த தசைகளுக்கு நீட் எக்ஸசைஸ். ஸோ அந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இது செகண்ட் ஸ்டேஜில். தேர்டு ஸ்டேஜ், எனக்கு தூங்கும்போது வலி டிஸ்டர்ப் ஆகுற அளவுக்கு ஒரு பெயின் இருக்குது, நான் வந்து ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் போயிட்டேன், எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எனக்கு வலியே சரியாகலை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் தேய்மானத்தோட எண்ட் ஆஃப் the stage போயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு வயசு எப்படி ஏறுதோ அதே மாதிரி நமக்கு தேய்மானத்தோட அடுத்தடுத்த ஸ்டேஜ் கண்டிப்பாக போகும். சரிங்களா? சில பேஷண்ட்ஸ் நான் கேட்குற விஷயம் என்னென்னா, தேய்மானத்தினால வந்திருப்பாங்க, மருத்துவம் பார்ப்போம், சரியாயிடும், எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்போம், நல்லா பண்ணுவாங்க, நல்ல வலி இல்லாமல் 5 வருஷம் 6 வருஷம் கூட இருப்பாங்க சில பேர், அவங்களோட ஜீனை பொறுத்து. சில பேர் எனக்கு வந்து இனிமேல் இந்த பெயின் வராதில்ல, எனக்கு இனிமேல் வராதில்ல, வைத்தியம் பண்ணிட்டேன், எக்ஸசைஸ் பண்ணிட்டேன், எனக்கு இனிமேல் இந்த வலி வராதில்ல, ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, தேய்மானங்கிறது ஏஜை பொறுத்து வரும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு எனக்கு 45 வயசு வருது அப்படின்னா 45 வயசுக்கு ஏற்ற தேய்மானம் இருக்கும். 50 வயசு ஆகுது அப்படின்னா 50 வயசு வரைக்கும் நம்ம நிற்காம, நடக்காம, ட்ராவல் பண்ணாமல், மாடிப்படி ஏறாமல் நம்ம இருக்க போகிறது இல்லை. அப்போது நம்மளோட உடல் அமைப்புகளை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ, மிஷின் மாதிரி தான், எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் தேய்மானத்துக்கு போகணும். இல்லை எனக்கு தேய்மானமே வரக்கூடாது அப்படின்னா நல்லா சாப்பிடுங்க, உடம்போட வெயிட் இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, ஹெல்த்தியான விஷயத்த சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டை வந்து மருந்து மாதிரி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு இந்த உணவு கட்டாயமாக நான் எடுக்கணும், இன்னைக்கு இந்த அரிசி கஞ்சி நான் கட்டாயமாக எடுக்கணும், இன்னைக்கு கருப்பரிசி கஞ்சி தான் காலையில் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் எடுங்க, தேய்மானம் தள்ளி போடப்படும். இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ சில பேருக்கு இது ஒரு பாதுகாப்பான ஒரு அவேர்னஸ். சில பேருக்கு சரியாக ப்ராப்பரான ஃபுட் எடுக்க மாட்டாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் அபரிவிதமான ஒரு பெயினில் வருவாங்க பேஷண்ட்ஸு. ஒரு 4-5 ortho டாக்டரை கூட பார்த்துருப்பாங்கன்னு சொல்லலாம் நம்ம. அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, சர்ஜரி சொல்லியிருப்பாங்க. இல்லை நீங்கள் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் பண்ணணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது காரணம் என்னென்னா, அவங்களுக்கு மூட்டு ஃபுல்லாக தேஞ்சு போச்சு அப்படின்னு. எலும்பு தேஞ்சு போயிடுமா? கிடையாது. 2 எலும்புகளுக்கும் நடுப்பற காட்டிலேஜ்னு ஒரு குருத்தெலும்பு இருக்கும். நம்ம ஆட்டுக்கறியிலலாம் கடிச்சு மென்று சாப்பிடுவோம். அந்த குருத்தெலும்பு என்ன பண்ணும்னா தேஞ்சு போயிடும். ஓகேங்களா? அந்த தேஞ்சு போகிறதுனால தான் மூட்டி பெண்ட் ஆகும், முட்டி சேர்ந்து போய் கிராக்கிங் சவுண்டெல்லாம் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா கூட ஆப்ரேஷன் இல்லாமல், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இல்லாமல் பேஷண்ட்ஸை ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஓகே, சரி, எனக்கு இப்படிலாம் வரக்கூடாது, நான் என்ன பண்ணணும்னா ஃப்ரம் 35 to 40 ஏஜில் இருக்கிறவங்க கூட மினிமம் ஆஃப் உங்களோட பேலன்சிங் ஃபுட் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ப்ராப்பரான ஸ்ட்ரென்த்தான ஃபுட்டு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இதெல்லாம் தாண்டி தேய்மானத்தினால தான் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வருமா அப்படிங்கிறத தாண்டி இன்னும் ஒரே ஒரு பேஷண்ட் இதுக்கு ஒரு நேர்மாறான ஒரு எக்ஸாம்பிளாக இருப்பாங்க. யார் அப்படின்னா ரொமட்டாய்டு பேஷண்ட், சூளக்கட்டு வாய்வுன்னு சொல்லுவோம். சரியா? இந்த சூளக்கட்டு வாய்வு உள்ள பேஷண்ட்டுக்குமே ஓரளவு எல்லா ஜாயின்ஸ்லேயும் உள்ள பெயினை குறைச்சிட்டாலும் முட்டியில் மட்டும் அவங்களுக்கு பெயின் இருந்துகிட்டே இருக்கும். நீ ஜாயிண்டில் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு தேய்மானத்தோட லெவலும் சீக்கிரமாக வர ஆரம்பிக்கும். அப்படி சீக்கிரமாக வரும்போது சின்ன வயசுலேயே அவங்களுக்கு முட்டி பெண்டாக ஆரம்பிக்கும். இல்லைன்னா ஒரு எலும்பு இந்த பொசிஷனில் போயிடும். ஓகே, இது ஒரு எலும்பு, இது ஒரு எலும்புன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆக ஆரம்பிக்கும். அவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படலாம்.
சில பேர் உடம்ப நல்லா ஆரோக்கியமாக ஃபிட்டாக வச்சுட்டு ரொமட்டாய்டு மெடிசினை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிவிட்டு ஆரோக்கியமான உணவு எடுத்துட்டு அவங்களோட வேலைகளை அவங்க ப்ராப்பராக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா மேபி அவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படாமல் இருக்கலாம் ரொமட்டாய்டு பேஷண்ட்ஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லேருந்து நம்ம நல்லா தப்பிச்சுக்கணுன்னா நல்லா சாப்பிட்ணும், உடம்ப வெயிட் ஏறாமல் பார்த்துக்கணும், தேய்மானத்தோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், நம்ம நல்லா ஃபிட்டாக வச்சுட்டோம் உடம்ப அப்படின்னா நம்மளுக்கு எந்த விதமான அறுவை சிகிச்சையும் தேவைப்படாது. எப்போதுமே இந்த அறுவை சிகிச்சைங்கிறது வந்து ஒரு நமக்கு ஒரு இயற்கை அமைப்பு இருக்கும், அதை மாத்துற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, மோஸ்ட்லி எந்த அறுவை சிகிச்சைக்கும் போயிடாதீங்க. ஏன்னா நமக்கு ஒரு இயற்கையான ஒரு அமைப்பு இருக்கும். அந்த இயற்கை அமைப்பை மாற்றும் போது பல்வேறு பிரச்சனைகள் வரும். அதை வராமல் இருக்கணும் அப்படின்னா அறுவை சிகிச்சை இல்லாத ஒரு லைஃப் ஆண்டவன் புண்ணியத்தில் நம்ம ஃபாலோ பண்ணணும். எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தது அப்படின்னா இமீடியட் மருத்துவ முறை ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம நிறைய பெயின் ரிலேட்டடான டாபிக் டிஸ்கஸ் பண்ணுறோம். அப்பப்போ டைம் கிடைக்கும் போது லைவ்ல வரோம். நிறைய பேர் பலனடைகிறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண டாபிக் வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. முழங்கால் மூட்டு பெண்ட் ஆயிடுச்சு, கால் ரொம்ப வளைஞ்சிருச்சு, அறுவை சிகிச்சை சொல்லிட்டாங்க, அறுவை சிகிச்சை பண்ணணும். அந்த அறுவை சிகிச்சைக்குரிய மெட்டீரியல்ஸ் வந்து டிபெண்டிங் காஸ்ட்டை பொறுத்து அதோட குவாலிட்டி இருக்கும். ஸோ அந்த குவாலிட்டியை பொறுத்து நம்ம சர்ஜரி பேமெண்ட் வரும். ஃப்ரம் 1.5 லட்சத்துலேருந்து 5.5 லட்சம் வரைக்கும் வரும். அது மெட்டீரியல் காஸ்ட்டை பொறுத்து, ஹாஸ்பிட்டலை பொறுத்து மாறும். ஓகேங்களா? அதெல்லாம் பண்ணியும் நான் நல்லாயிட்டேன்னா முடியாது, நல்லா ஆக முடியாது, தொந்தரவு வரும். அதனால் அறுவை சிகிச்சை இல்லாமல் உங்களோட மூட்டை பத்திரமா பார்த்துக்கணும். வெயிட் ஏறாமல் பார்த்துக்கோங்க. தேய்மானத்தோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் மருத்துவம் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கடந்து செகண்ட் ஸ்டேஜாக இருந்தாலும் மருத்துவம் பண்ணுங்கள். நம்ம கிளினிக்கில் அறுவை சிகிச்சை தேர்டு ஸ்டேஜில் உங்களுக்கு அறுவை சிகிச்சை தான் பண்ணணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொன்ன பேஷண்ட்ஸ் கூட, ஜாயிண்ட்டு நகர்ந்தவங்களுக்கு கூட அறுவை சிகிச்சை இல்லாமல் நம்ம மருத்துவம் பார்த்து நல்லா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூஸிங் ஆஃப் ட்ரீட்மெண்ட் உங்கள் லைஃப்பில் இருக்கிற மாதிரி பாருங்கள். மோஸ்ட்லி ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் சாப்பிடுங்க. பழைய காலத்து உணவு முறைக்கு மாறுங்க. ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கள். வெயிட் இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண டாபிக் வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கொஷின் ஆஸ்க் பண்ணலாம். ஓகே, ஹலோ ரீனா, வணக்கம். நம்ம சேனலில் நிறைய பெயின் ரிலேட்டடான டாபிக் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பெஷலாக சொல்ல போனோன்னா முதுகு தண்டுவோட problem, disc bulging issues, disc displacement issues, இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் நிறைய பேர் நம்ம கிளினிக்கில் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. ஓகே, ஏதாவது டவுட்டுனா கூட கேட்கலாம். நிறைய மருத்துவம் ஃபாலோ பண்ணிட்டேன், எனக்கு ரிமெடி கிடைக்கல, நான் என்ன பண்ணணும், அந்த மாதிரி எதுவும் டவுட் இருந்ததுன்னா தாராளமாக கேட்கலாம். ஓகே, thank you. இன்றைக்கி நம்ம பேசின டாபிக் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.